வாஸ்துவும் பணமும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்திருக்கின்றன. வாஸ்துபடி பணம் எப்போதும் ஒருவரின் கையில் தவழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமென்றால் வீட்டின் வடக்குச் சுவர் ஜன்னலுடன் சேர்ந்து இருக்க வேண்டும். கதவு சிறிது மூடப்பட்டிருக்க வேண்டும். ஜன்னல் எப்போதும் திறந்தே இருக்க வேண்டும். காற்றோட்டமும் சூரிய வெளிச்சமும் வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனால் ஜன்னல்கள் திறந்திருப்பது நல்லது. வீட்டில் பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு தென்மேற்கு திசை முக்கியம். இங்குதான் நாம் பணத்தை வைக்க வேண்டும். வடமேற்கு மூலையில் பணத்தை வைக்கக்கூடாது. பீரோ வடக்கு பார்த்து இருக்க வேண்டும். பீரோவை திறக்கும் போது நம் முதுகு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பணத்தை எப்போதும் மரப்பெட்டியில்தான் வைத்து எடுக்க வேண்டும். எதையும் தேக்கி வைத்துக் கொள்ளும் என்பதால் தான் தேக்கு மரம் என்று பெயர் வந்தது. அதன் உறுதியான நிலைத்த தன்மை நம்மிடம் பணத்தை தங்கிடச் செய்யும். காரைக்குடியைச் சேர்ந்தவர்களின் வீடுகள் தேக்கு மரக்கதவு ஜன்னல்களால் இழைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் பணப்பெட்டியை மரத்தாலான பெட்டியில் தான் வைத்து எடுப்பார்கள். பணத்தின் அருமையை அவர்கள் உணர்ந்ததால் தான் அப்படி செய்தார்கள். பணம் எப்போது வந்தாலும் அதை எந்த காரணத்தை கொண்டும் பூஜை அறையில் வைக்காதீர்கள். பணம் 100, 1000, லட்சம் என பல பேர்களின் கைகளுக்கு சென்று மாறி வந்திருக்கலாம். பூஜை அறையை நாம் தெய்வத்தன்மையுடன் வைத்திருப்பதால் அதை பூஜை அறையில் வைக்க வேண்டாம். பணம் நம் கைக்கு வருகிறதென்றால் அது நம் வீட்டுக்குள் வந்து பறந்து போகும் சிட்டுக்குருவியை போன்றது. அதை சுதந்திரமாக பறக்க விடுங்கள். நல்ல விஷயங்களுக்கு தாராளமாக செலவு செய்யுங்கள். உங்களை எப்போதும் செல்வந்தராகவே எண்ணி செலவு செய்யுங்கள். அப்போதுதான் பணம் உங்களை தேடி மீண்டும் மீண்டும் வரும். அளவுக்கு மீறி பணம் வந்தாலும் சிக்கனமாக இருக்கிறேன் பேர்வழி என்று பணத்தை இறுக்கி பிடித்து வைத்திருந்தால் அதை அவர்கள் ஒரு நாளும் அனுபவிக்க மாட்டார்கள். அவர்களுடைய மகன், மகள், பேரன்மார்கள்தான் அந்த பணத்தை செலவு செய்து வாழ்வார். அதனால்தான் ஈயா பண்டம் தீயாய் கெடும் என்ற முதுமொழியே வந்தது. உங்களுக்கு வருகிற பணத்தை சிவப்பு நிற துணியில் சுற்றி மரப்பெட்டியில் வைக்கும்போது அந்த பணம் பல மடங்காக பெருகும். பணத்தை வைக்கும்போது சில்லறையாக வைக்காதீர்கள். நிறை நிறையோடு சேரும், குறை குறையோடு சேரும் என்பதால் மதிப்பு அதிகமுள்ள பணத்தை வையுங்கள். மோக மயக்கத்தில் இருந்த கந்தர்வனுக்கு அவரது குரல் காதில் விழவில்லை. அவன் மனோரமையை கவர்ந்து செல்வதிலேயே குறியாக இருந்தான். இதனால் கோபமடைந்த முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை கவர்ந்து செல்ல நினைத்த நீ மண்ணை தோண்டி வலையில் ஒளிந்து வாழும் எலியாக மாறி துன்பப்படுவாய் என்று சாபமிட்டார். முனிவரின் சாபத்தை கேட்டு சுயநினைவுக்கு திரும்பிய கந்தர்வன் தன்னுடைய செயலுக்காக வருந்தினான். முனிவரே, அடுத்தவரின் மனைவியை அடைய நினைத்த எனக்கு தாங்கள் கொடுத்த சாபம் சரியானதுதான். நான் நீங்கள் கொடுத்த சாபத்தை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இருப்பினும் எனது தவறை தாங்கள் மன்னித்தருள வேண்டும் என்றான். இதனால் மனமிறங்கிய முனிவர், கந்தர்வனே, தவறு செய்வது அனைவரின் இயல்பாக இருக்கலாம். ஆனால் தேவலோகத்தை சேர்ந்த உனக்கு இப்படியொரு எண்ணம் வந்திருக்கவே கூடாது. நீ தவறை உணர்ந்து நான் கொடுத்த சாபத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் நான் உன்னை மன்னிக்கிறேன்.
பிற்காலத்தில் உனக்கு இந்த எலி உருவத்திலேயே மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும் என்றார். கந்தர்வன் மிகப்பெரிய எலியாக மாறினான். அந்த எலி காட்டிற்குள் சென்று பல இடங்களையும் தோண்டி நாசப்படுத்திக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு இடமாக மாறி மாறி சென்ற எலி காட்டிற்குள் இருந்த பராசர முனிவரின் ஆசிரம பகுதிக்குள் சென்றது. அந்த இடம் எலிக்கு பிடித்து போனதால் அங்கேயே ஒரு வலை தோண்டி தங்கிக் கொண்டது. பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது பணத்தை மடித்து கொடுக்க வேண்டும். மடிப்பு அவர்களின் பக்கமும் திறப்பு நம்முடைய பக்கமும் இருக்கும்படி கொடுங்கள். பணப்பெட்டியில் எப்போதும் ஒரு நறுமணம் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். பீரோவில் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். பணத்துக்கு நாம் அடிமையாகாமலும் நமக்கு பணத்தை அடிமையாக்காமலும் ஒரு நண்பனை போல் பணத்தை பாவித்தோம் என்றால் பணம் எப்போதும் நம்மை விட்டு போகாமல் தங்கியிருக்கும். பணத்தை எப்போதும் மரப்பெட்டியிலேதான் வைத்து எடுக்க வேண்டும். எதையும் தேக்கி வைத்துக் கொள்ளும் என்பதால் தான் தேக்கு மரம் என்று பெயர் வந்தது. அதன் உறுதியான நிலைத்த தன்மை நம்மிடம் பணத்தை தங்கிடச் செய்யும்.